ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். நாளை பரணி தீபம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வீட்டில் எப்படி பரணி தீபம் ஏற்றுறது, எந்த நேரம் நல்ல நேரம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். திருக்கார்த்திகை தீபத்திற்கு முந்தைய நாள் வரும் பரணி நட்சத்திரத்தன்று ஏற்படுத்தப்படும் தீபத்திற்கு பரணி தீபம்னு பேர். நம்மளோட வாழ்க்கையில் தெரிந்தும் தெரியாமலும் பல பாவங்களை செஞ்சுருப்போம். இந்த பாவங்களிலிருந்து அவற்றில் ஏற்படும் தீய பலன்களிலிருந்து விடுபடுவதற்காக ஏற்றப்படும் தீபம் தான் இந்த பரணி தீபம். பரணி நட்சத்திரம் என்பது யமதர்மராஜாவுக்குரிய நட்சத்திரமாகும். அதனால்தான் பரணி நட்சத்திரம் வரும் நாளில் தீபம் ஏற்றிய யமதர்மராஜாவை வழிபடுவதால் யமலோகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் துன்பப்படாமல் இருப்பார்கள் என்பது ஒரு நம்பிக்கை. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் மட்டும்தான் திருக்கார்த்திகை தீபத்தன்று அதிகாலையில் பரணி தீபம் ஏற்றப்படும். முதலில் அண்ணாமலையான் சன்னதியில் ஒரு தீபம் ஏற்றப்படும். அதற்கு பிறகு மண்டபத்தில் ஐந்து பெரிய அகல் விளக்குகளில் தீபம் ஏற்றப்படும். இந்த ஐந்து தீபங்களும் சிவபெருமானின் ஐந்து தொழில்களையும் அவர் பஞ்சபூதத்தின் வடிவமாக எங்கும் நிறைந்திருக்கிறார் என்பதை உணர்த்தும் வகையில் ஏற்றப்படுகிறது. அதைத் தொடர்ந்து மலையினுடைய உச்சியில் மகாதீபம் ஏற்றப்படுது. ஆனால் திருக்கார்த்திகை தீபத்துக்கு முந்தைய நாளான மாலையில் தான் வீடுகளில் உள்ள பரணி தீபம் ஏற்ற வேண்டும். பரணி தீபம் என்பது நம்முடைய பாவங்களை மட்டுமின்றி நமக்கு முந்தைய மூன்று தலைமுறையின் பாவங்களையும் போக்கி நம்முடைய முன்னோர்களுக்கு நற்கதியை வழங்கக்கூடியதாகும். இதனால் முன்னோர்கள் மகிழ்ந்து நமக்கு ஆசி வழங்குவதால் நமக்கு பித்ரு தோஷம், பித்ரு சாபம் இருந்தால் கூட அதிலிருந்து விடுபட முடியுன்றது ஒரு நம்பிக்கை. இந்த ஆண்டு பரணி தீபம் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை வருது. இந்த நாளில் எந்த நேரத்தில் எந்த முறையில் வீட்டில் வந்து பரணி தீபம் ஏற்றம் என்பதை தெரிஞ்சுக்கலாம். டிசம்பர் ரெண்டாம் தேதி ஈவினிங், அதாவது சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபோருக்கு வந்து துவங்கிட்டு டிசம்பர் தேர்டு காலை மாலை நாலு நாற்பத்தேழு வரைக்கும் வந்து இந்த பரணி நட்சத்திரம் இருக்குது. இதனால் டிசம்பர் ரெண்டாம் தேதி அன்று மாலை ஆறு முப்பது மணிக்கு நீங்கள் வந்து அந்த பரணி தீபத்தை ஏற்ற வேண்டும்னு சொல்கிறாங்க. ஆறரைக்கு, நாளைக்கு ஆறரைக்கு பரணி தீபம் ஏற்றுவதற்கு ஒரு தாம்பூலத்தை எடுத்துக்கோங்க. அதில் கோலமிட்டு ஐந்து அகல் தீபங்களை மஞ்சள் குங்குமம் தொட்டு வைத்து நெய் தீபமாக ஏற்ற வேண்டும். இதில் ஐந்து அகல் விளக்குகளுக்கும் ஐந்து திசைகளை நோக்கி இருக்கும்படி ஏற்ற வேண்டும். இந்த விளக்குகளை வட்ட வடிவமாக ஏற்ற வேண்டும்னு சொல்கிறாங்க. வீட்டின் பூஜை அறையில் வழக்கமாக ஏற்றக்கூடிய தீபங்களுடன் சேர்த்து இந்த ஐந்து தீபங்களையும் ஏற்ற வேண்டும். வீட்டின் நிலைவாசலில் ரெண்டு புறமும் ரெண்டு தீபங்களை ஏற்றணும்னு சொல்கிறாங்க. முடிந்தால் வீடு முழுவதும் கூட தீபங்களால் எடுத்து வைக்கலாம், ரொம்ப நல்லது. மற்ற தீபங்களை எண்ணெய் விட்டு ஏற்றினாலும் கூட தாம்பூலத்தில் இருக்கிறது மட்டும் அஞ்சு விளக்கு கண்டிப்பாக நெய்யில் தான் ஏற்றணும்னு சொல்கிறாங்க. ஸோ இது மதம் மற்றும் ஆன்மீக தகவலில் இன்றைக்கி பிடிச்சது. நாளை பரணி தீபம் ஏற்றதுக்கு சிறந்த நாள். நான் இந்த ரெக்கார்ட் பண்ணுற நேரில் வந்து டிசம்பர் ஒன்றாந்தேதி நைட்டு ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ டிசம்பர் டூ பரணி தீபம் ஏற்றதுக்கான உகந்த நாள் டைம் சொல்லியிருக்கோம். இந்த நிகழ்ச்சி இது போல் பல நிகழ்ச்சிகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க, இன்ஃபர்மேட்டிவான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.